வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நெல்லிக்காயின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். நெல்லிக்காவை உட்கொள்ளும் பொழுது அது நம்ம உடம்புல என்னென்ன உறுப்புகள்லாம் சீராக இருக்கும், என்னென்னலாம் நல்லதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காயில் இருக்கும் குரோமியம் சத்து இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை வராமல் தடுக்கும். இதயம் தசைகளை வலுவாக்குகிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இதய வால்வுகளில் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை சீராக வைக்கிறது. அடைப்பை வருவதை தடுக்கும். இதயத்திற்கு வலுவு கொடுக்கிறது. இதய குழாய்களில் உள்ள கொழுப்பை போக்குகிறது. இதனால் ஆண்களுக்கு மாரடைப்பு வருவதை தடுக்கிறது. நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது. இதனால் நம் உடம்பு பலம் பெறுகிறது. இது ஒரு விட்டமின் சி நம் உடம்பிற்கு கிடைக்கிறது. இது நம் உடம்பில் இரத்தத்தை சுத்தமாக்குகிறது. நம் உடம்பில் உள்ள கல்லீரலை பலம் பெற செய்கிறது. இது வளரும் குழந்தைங்களுக்கு மிகவும் நல்லது. தலைமுடி வளர்வதற்கும் தூண்டுகிறது. இதனால் காலையில் தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டால் உடம்பிற்கு மிகவும் நல்லது. இதயத்திற்கு மிகவும் ஆரோக்கியமாக கருதப்படுகிறது. நம் உடம்பில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து உடல் எடையை குறைக்கிறது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.